காதுல சரிங்க கூப்பிடுங்க நீங்களுக்கு தெரியல தெரியல

அங்க நல்லா கவுடி நீ என்ன பண்ணுங்க நான் நல்லா குடிக்கிறேன் 100 மூலாம் கவுடி சார் நீ நல்லா பாருங்க என்னது நாங்க வந்தோம் என்ன தெரியுங்க நான் உனக்கு தெளிவா சொல்றேன் உங்களுக்கு நேத்து தரேன் உங்களுக்கு வேற யாரோ ப்ளேஸ் பண்ணி 100 பண்ணி உங்களுக்கு ஏதாவது உதவி நீங்கள ஒரு ஃபோன் பண்ணி வந்துடலாம் இதெல்லாம் ஒரு தொல்லை பண்ணாதீங்க இதெல்லாம் கோபம் நீ நேத்து மூர் மட்டும் எல்லாம் வந்து வாங்கி போறீங்க இல்லங்களாலாம் பாத்தல பண்ணுங்க புரியல திச்சு அள்ளலா இல்ல அது என்ன அள்ளுங்க

அங்க ஏங்க அங்க போய் லீகல ஏங்க இருங்க இருக்கு ஒரு நாலு மணி நேரம் அந்த வீட்டுல உட்காந்துருக்காங்க நாலு கவுடிங்க